SPC solar நிறுவனம் திருச்சியை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு இருக்கு. வீட்டுக்கு வீடு சூரிய மின்னாற்றலை கொண்டு வருவதை நோக்கமாக செயல்பட்டு இருக்கு. இப்ப திருச்சி மாநகர்ல நம்ம SBI colony விரிவாக்கத்துல ஒரு இல்லத்தின் இரண்டாவது தளத்துல இருக்கின்றோம். இந்த தளத்துல SPC solar நிறுவனம் அவங்க solar பேனலை எரெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து mono PERC half cut panel bifacial. இப்போ இதை வந்து ஆஃப் கட் அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா அரை வெட்டு வடிவமைப்பு. இந்த அரை வெட்டு வடிவமைப்பு அப்படிங்கிறது இதுலேயே ஒரு சைடும் இருக்கு, பைஃபேஷியல் இரண்டு பக்கமும் உள்ளது இருக்கு. அப்ப இதுல என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா சாதாரண பேனலை விட இந்த பேனல்ல செல்கள் அதிகம். அப்ப இதோட உற்பத்தி திறன் ரொம்ப அதிகம். குறைந்த சூரிய வெளிச்சத்துல அதிக உற்பத்தி திறனை இது கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்ப அந்த பேனலை தான் நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கோம். சோலார் ஆஃப் கட் பேனல்ல இதுல இந்த செல்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்றது. இந்த இடத்துல இவங்க இதுல வழக்கமாக போடக்கூடிய பேனலை விட அதிக உற்பத்தி திறன், மின்சாரம், குறைந்த வெளிச்சம் போன்றவற்றை இதுல நம்ம எடுக்க முடியுங்கிறது தான் இந்த பேனல்ல உள்ள ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி நீங்க ஹை எனர்ஜி உள்ள எஃபிஷியன்சி உள்ள பேனலை செலக்ட் பண்றது ரொம்ப ஒரு அவசியமான ஒரு விஷயமாக இருக்கு. தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாடல்ல பண்றாங்க. அந்த வகையில இந்த பேனல் ரொம்ப சிறந்த பேனலா இருக்கு. இதற்கு அதே மாதிரி column, structure, runner, panel and clamp மற்ற எல்லா இதுவுமே இதுதான். ஆனா இதுல பாத்தீங்கன்னா இரண்டு பக்கமும் இந்த ஹாஃப் கட் இருக்கிறதுனால மேற்பக்கம் சரி தரைப்பக்கத்துல இருந்து இதுல தரைப்பக்கம் வந்து இவங்க டைல்ஸ், ஒயிட் டைல்ஸ் போட்டிருக்கிறாங்க. அப்ப இதுல இருக்கக்கூடிய ரெண்டு இடத்துலயும் இந்த எஃபிஷியன்சி கிடைக்கும். ஸோ இவங்களுக்கு இந்த மின்சாரத்தை ரொம்ப சூரிய ஒளியில இருந்து எடுத்து இந்த கட்டிட உரிமையாளர் பயன்படுத்துறாங்க. இந்த மாதிரி உங்க வீட்லயும் நீங்க solar panel அமைக்கணும் அப்படின்னா SPC solar பேனலை நீங்க தொடர்பு கொள்ளலாம். solar குறித்த தகவலுக்கு SPC solar Trichy YouTube சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.